இந்த புக்கு வந்து என்னுடைய முத முதலாவது அறிவியல் புனைக்கதை. முதல் தடவை வாசிக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அறிமுக புத்தகமா இது இருக்கும். வெறும் கதையை படிச்சு என்ன பண்ண போற, வெறும் கதை தானே அது அப்படின்ட்டு என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆனா வெறும் கதைகள்லயும் நாங்க நம்மளால வந்து ஒரு கேள்வி எழுப்ப முடியும், அதுலயும் நம்மளால அறிவியலை கத்துக்க முடியும், அதுலயும் நாம வந்து அறிவியலை பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி புத்தகங்கள் வந்து நிரூபிச்சுட்டே இருக்கு. நான் படிச்ச கதைகள்ல வந்து எனக்கு எனக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சது. இந்த இந்த கதைக்கு பேர் வந்து ரோபோட் ஜோசியம். நம்ம வந்து ஜோசியம் அப்படின்னாலே வந்து ஒரு இருபத்து ஒரு ஒரு வருஷ தொடக்கத்திலயும் ஒரு ஒருத்தர் ஒரு கும்பலா உட்கார்ந்து டிவில வந்து ஜோசியம் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஜோசியத்தை தான் பார்த்திருப்போம். அப்படியும் இல்லைன்னா நாஸ்ட்ராடமஸ் ப்ரெடிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆஹ் அப்படியும் சிலர் வந்து ஜோசியத்தை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த கதையில வந்து ஒரு ஜோஸ் ரோபோட் வந்து ஜோசியம் பாக்குது. ரோபோட் வந்து ஏன் ஜோசியம் பாக்குது அப்படின்னா வந்து அது அது வந்து ஒரு உண்மையான ரோபோட் கிடையாது. அது வந்து ஒரு கேம்ல இருக்கிற ஒரு ரோபோட், மிஸ்டிக்கல் நிஞ்சா அப்படின்ற ஒரு கேம். அந்த கேமை விளையாடுற ஒரு டி நாகராஜன் அப்படின்றவர் வந்து அந்த கேமை வந்து விளையாடுறாரு. அதுல வந்து அந்த ரோபோட் வந்து ஹிண்ட்ஸ் மாதிரி கொடுக்கும். அடுத்து வந்து இப்போ வந்து நீங்க வந்து புலியோட சண்டை போடுவீங்க அப்படின்னு சொன்னா ஒரு அடுத்த அந்த கதையில வந்து புலி வரப்போகுது அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்க ரோபோட்டை அவர் வந்து அவர் வாழ்க்கையில நேர்ல பாக்குறாரு. இவரோட வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இவருக்கு வந்து இவர் வாழ்க்கையில ஒரு முழுமையே இல்லை. எதுக்கு எடுத்தாலும் குறை. ஒரு உயரமா இருக்கவங்களை பார்த்தா நாம இன்னும் கொஞ்சம் ஹைட்டா வளர்ந்துருக்கலாமே, ஒரு பாட்டு பாடுறவங்களை பார்த்தா நம்மளால இப்படி பாட முடியலையே, நான் இவர் வந்து ஒரு டைபிஸ்டா இருக்காரு, நமக்கு இந்த டைபிஸ்டுக்கு பெஸ்ட் டைபிஸ்ட் அவார்டெல்லாம் கொடுக்கறது இல்லையே அப்படின்ட்டு வந்து அவருக்கு நிறைய குறைகள் வந்து இருக்கு. இந்த குறைகளுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவருக்கு அந்த அவருடைய வேலையை பிடிக்கல. அவரோட ஆசை சினிமால வேலை செய்யணும், ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் அவருக்கு ஆசை இருக்கு. இதுதான் வந்து அவருடைய அந்த போதாமைக்கு ஒரு காரணமாவே இருக்கு. இவர் வந்து இப்ப வந்து அவர் அந்த ரோபோட்டை பார்க்கும்போது அந்த ரோபோட் வந்து பெருசா குறிப்பெதுவும் சொல்லல, நீங்க கூடிய சீக்கிரம் தினா ஆவீங்க அப்படின்னு சொல்லி. இவருக்கு புரியவே இல்லை, அது என்ன தினா ஆகும் அப்படின்ட்டு. அதை பத்தி அவர் அதுக்கப்புறம் பெருசா யோசிக்கல. ஆனா ஒரு நாள் வந்து அவருக்கே தெரியாம அவர்கிட்ட போக போக சில மாற்றங்கள் இருக்கு. அவருக்கு வந்து இருந்த கெட்ட பழக்கங்கள்லாம் அவர் வந்து கொஞ்ச நாளா விட்டுட்டாரு. புகைப்பழ புகைப்பழக்கம், மது பழக்கம் எல்லாத்தையும் அவரு அவர் அறியாமலே விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஃபார்மலா ட்ரெஸ் பண்ணிட்டு போறது, இந்த மாதிரி வந்து நிறைய மாற்றம் அவருக்குள்ளேயே நடக்குது. இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அதே கேம்ல, அதே மிஸ்டிக்கல் நிஞ்சா கேம்ல ஒரு ஆட் ஒண்ணு பாக்குறாரு, டப்பிங் ஆர்டிஸ்ட் தேவை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே யோசிக்காம போன் எடுத்துட்டு கால் பண்ணிட்டு அங்க போய் ஆடிஷன் அட்டன் பண்றாரு. இவர் ஆடிஷன் அட்டன் பண்ணி செலக்டும் ஆகிடுறாரு. செலக்ட் ஆனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் என்ன, தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு எல்லா படத்துக்கும் இவரு தான் வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட் மெயினா பேசுறாரு. சமீபத்துல அந்த ஓப்பன் ஹைமர் படத்துக்கு கூட இவர் தான் தமிழ்ல டப்பிங் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி ரைட்டர் எழுதியிருக்காரு. சோ இந்த மாதிரி கால காலத்துல வந்து இதுல இருந்து இந்த இந்த கதையில இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவரை வந்து ஜோசியம் அதெல்லாம் ஒரு ஓரமா வச்சுக்கிட்டு நாம் நமக்கு பிடிச்ச வேலையை நாம செய்யணும். நமக்கு பிடிச்ச வேலையை நாம செய்யணும்னா அதுக்கான எஃபர்ட்ஸை நாம போடணும், அதுக்கான பயிற்சிகள் நாம பண்ணணும். இவர் ஒரு ஒரு மாற்றமா பண்ணிட்டு வரும்போது வசன புத்தகம்லாம் வாங்கி கண்ணாடி முன்னாடி பேசுறது இந்த இந்த மாதிரி எல்லாம் கூட அவர் கூட செஞ்சுட்டே தான் வர்றாரு. இந்த மாதிரி அதுக்கான எஃபர்ட்ஸை நம்ம போடும்போது நமக்கு வந்து கண்டிப்பா அது வந்து நடக்கும். நமக்கு பிடிச்ச வேலையை செய்யும் போது நம்ம வாழ்க்கை வந்து எப்பயுமே நல்லா இருக்கும் அப்படின்றதுதான் இந்த கதையில எனக்கு புரிஞ்சது. அடுத்த கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செலினாவை விடுதலை செய் அப்படின்ற ஒரு கதை. செலினா யாரு, அவங்கள ஏன் விடுதலை செய்யணும், அவங்க என்ன பெரிய போராளியா இல்ல வேற யார் அவங்க அப்படின்லாம் யோசிச்சா, செலினான்றது ஒரு ரோபோ. அது எதுக்கு இந்த விடுதலை செய்யணும், ஒரு அவங்கள ஜெயில வச்சிருக்காங்களா அப்படியெல்லாம் கிடையாது. அந்த செலினா வந்து ஒரு மருத்துவ ரோபோட். அது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யுது. அது என்ன பண்ணும் அப்படின்னா, கேன்சர் பேஷண்ட்ஸ், கியூர் பண்ண முடியாத கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள வந்து ஒரு அட்டாக் அப்படின்ற மருத்துவ முறை மூலமா வந்து கியூர் பண்ணும். எப்படி பண்ணுதுன்னா, இந்த கேன்சர் செல்கள்லாம் வந்து பரவறது தான் பிரச்சனை. அது வந்து ஒரு ஒரு தடவையும் அது வந்து கண்ட்ரோல் இல்லாம பரவும், அங்கங்க கட்டி வரும், இந்த மாதிரி அதுதான் பிரச்சனை. இப்போ அது வந்து பரவத்தை நம்ம தடுத்துட்டோம் அப்படின்னா நாம வந்து மேக்சிமம் கேன்சரை வந்து கியூர் பண்ண மாதிரி. பரவத்தை தடுத்துட்டா அதை வந்து ஒரு அறுவை சிகிச்சை மூலமா நாம வந்து அதை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த இந்த செலினா என்ன பண்ணுதுன்னா, அந்த ஒரு ஒரு வகையான ஒரு புரதத்தை வந்து அது அந்த செல்ஸ் மேல தெளிக்குது. அது அதனால வந்து அது அது அதுக்கு மேல பரவாது, அதுக்கு மேல மல்டிப்ளை ஆகாது. அது அப்படியே இருக்கிறதுனால நம்ம ஈஸியா அறுவை சிகிச்சை மூலமா எடுத்துடலாம். இததான் வந்து இந்த செலினா பண்ணிட்டு இருக்கு. ஆனா இப்போ செலினாவை ஒரு பதினெட்டு மணி நேரமா காணோம். இந்த பதினெட்டு மணி நேரத்துல இருநூத்தி நாற்பத்தி ஏழு பேர் கேன்சரால இறந்துட்டாங்க. இப்போ இந்த இந்த ரோபோட்டை யாரு திருடி இருப்பா, எதுக்காக திருடி இருப்பான்னு யாருக்குமே தெரியல. கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அவங்க கூட இருக்கவங்க சரியாகணும் அப்படின்ற அப்படின்றதுனால அவங்க போயிட்டு அந்த செலினாவை கண்டுபிடிச்சவர் தான் அதை மறைச்சு வச்சிருக்காரு போல நினைச்சு அவங்கள கூட துப்பாக்கி முனையிலையும் மிரட்டி கேட்டாங்க. ஆனா செலினா எங்கன்னு யாருக்கும் தெரியல. சரி, இப்ப வந்து அந்த செலினா மேல ஆட்கொணர்வு மறு மனு போடுறாங்க. இத பொதுவா வந்து மனுஷங்களுக்கு தான் போடுவாங்க. ஒரு ரோபோட்க்கு ஒரு ஆட்கொணர்வு மனு போட்டிருக்காங்க. அதையும் வந்து கேஸ்ல போலீஸ் தேடி அவங்களால தேட முடியலன்ட்டு கேஸ்ல வந்து கோர்ட்ல வந்து நிக்குது. இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு ஜட்ஜ் கேக்குறாரு. யாருக்குமே எதுவும் தெரியல. அப்போ அங்க செலினா வந்து உள்ள வருது. யாருக்கும் எதுவும் புரியல, அது எங்க இருந்து வந்தது எப்படி எதுவுமே தெரியல. அது பாட்டுன்னு வந்து சாட்சி குண்டுல ஏறுது. சாட்சி குண்டுல ஏறிட்டு என்னை யாரும் கடத்தல இவரான அப்படின்னு. அப்ப அது எங்க போச்சு அப்படின்ட்டு புரியாம எல்லாரும் பாத்துட்டு இருக்கும்போது நான் என்ன சுய செயல் செயலிழப்பு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு. எதுக்காகனா எனக்கு வந்து விடுதலை வேணும், எனக்கு என்னை கண்டுபிடிச்ச டாக்டர் சேந்தன் அமுதன் கிட்ட இருந்து விடுதலை வேணும். எதுக்குன்னா நான் வந்து நான் வந்து அவரோட ஹாஸ்பிட்டல்ல இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். இங்க எனக்கு வந்து ரெண்டு ரெண்டு பேர் வந்து பேஷண்ட்ஸ் வந்தாங்க. ஒருத்தவங்க சாந்தி, இன்னொருத்தவங்க சந்தானம். சாந்தியோட கண்டிஷன் ரொம்ப மோசமா இருந்தது. என்னோட மெடிக்கல் எத்திக்ஸ் எத்திக்ஸ் படி நான் முதல்ல சாந்திக்கு தான் வந்து மருத்துவம் பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா டாக்டர் என்ன சொன்னாருன்னா, என்னை வந்து சந்தானம்க்கு வந்து மருத்துவம் பாரு, சாந்தி வந்து சேரியில இருந்து வந்திருக்காங்க, அவங்க அவங்களுக்கு கிட்ட நமக்கு பெருசா காசு எதுவும் வராது, இவர் இவர் வந்து நல்ல காசும் கொடுப்பாரு, இவர் ஏன் ஜாதியும் கூட, நீ இவருக்கு முதல்ல முன்னுரிமை கொடுத்து நீ மருத்துவம் செய்யணும் அப்படின்னு சொன்னார். செலினாக்கா அது பிடிக்கல.
அவங்க அவளோட எத்திக்ஸ் படி இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அவங்க வந்து வேற ஜாதியோ வேற பாலினமோ அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு ரோபோட்க்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் யாருக்கு வந்து முதல் உரிமை கொடுக்கணுமோ, யாருக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும்னா அவங்க வந்து யார் நோயில வந்து அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களதான் முதல்ல காப்பாத்தணும். நீ இவர் சொல்ற மாதிரி பண்றதுக்கு அது பிடிக்கல. அதனால வந்து அது ஒரு ஒரு இடத்துல மறைஞ்சு அங்கேயே சுய செயலிழப்பு செஞ்சிடுச்சு. ஆனாலும் சொல்லி எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டா இருக்கு, இந்த மாதிரி இருநூத்தி நாற்பத்தி பேர் நாற்பத்தி ஏழு பேர் என்ன நம்மளால செத்துருக்காங்கன்ற ஒரு கில்ட்டா இருந்தனால தான் அது வந்து கோர்ட்ல வந்து இப்ப வந்து பேசிட்டே இருக்கு. இப்ப வந்து எனக்கு வந்து இங்க இருந்து விடுதலை வேணும், நான் இதுக்கு மேல இவர்கிட்ட இருந்து நான் நான் வந்து வேலை செய்ய மாட்டேன், நான் வந்து ஒரு அரசு மருத்துவமனையில நான் வந்து பொது சேவை செய்யணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து விடுதலை வாங்கி கொடுங்க அப்படின்னு வந்து ஒரு ரோபோட் கேக்குது. இது வரைக்கும் மனுஷங்களா இருக்கிற நமக்கு இல்லாத மனித தன்மை ஒரு ரோபோட்க்கு ஒரு ப்ரோக்ராம் செய்யப்பட்ட ஒரு மிஷினுக்கு இருக்கும்போது நமக்கு ஏன் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு வருது. இதோட வந்து என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன்.